வணக்கம். வீடியோவில் நம்ம வந்துட்டு சுவாசங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவோட தொடர்ச்சின்னு சொல்லலாம். இந்த உடலில் பத்து வகையான சுவாசங்கள் இருக்குது. நீங்கள் உள்ளே இழுக்கிற ஒரு காற்று உள்ளே போய் பத்து பரிணாமங்களாக பிரிஞ்சு உள்ள பல வகையான வேலைகளை செய்யுது. ஓகேங்களா? இந்த பத்து வகையான பிரிதல் என்னென்ன அப்படின்னா, அந்த பத்து வகையான காற்றோட பெயர் என்னென்ன அப்படின்னா, பிராணன், அபனன், சமணன், உதனன், வியனன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஜயன். இந்த பத்தும் தான் அது. இதில் முதல்ல இருக்க ஐந்து பிராணன், அபனன், சமணன், உதனன், வியனன், இந்த ஐந்தும் பார்த்திங்கன்னா முக்கியமான காற்று. இதுக்கு அடுத்த இருக்கிற ஐந்து காற்றுனா நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஜயன். இந்த ஐந்தும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு துணை காற்றுகள். ஓகேங்களா? முதல்ல சொன்ன ஐந்து காற்றுகளும் பார்த்திங்கன்னா முக்கியமான பணிகளை செய்யுது. துணை காற்றுகள் பார்த்திங்கன்னா உணர்ச்சி சம்மந்தப்பட்ட செயல்களை வந்துட்டு செய்யுது. இதை பற்றி போகர் சித்தர் கூட ஒரு பாடலில் குறிப்பிட்டிருக்கார். எப்படின்னா, இந்த பிராணம் ஐந்து உபபிராணம் ஒன்றாய் சேர்ந்தால் பத்து சுவாசம், பத்தும் மெய்ப்பின் நடுவே நிற்கும், நின்ற பின் நித்தியம் ஆயிரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, இந்த ஐந்து பிராணன் அப்படின்றது பிராணன், அபனன், சமணன், உதனன், வியனன். ஐந்து உப பிராணம் அப்படின்னு சொல்கிறது நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஜயன். ஒன்றாய் சேர்ந்தால் பத்து சுவாசம். இது ரெண்டுமே ஒன்றாக சேர்ந்துச்சுன்னா வந்துட்டு பத்து சுவாசம் ஆகுது. பத்தும் மெய்ப்பின் நடுவே நிற்கும். இந்த பத்து சுவாசமும் ஒரு ஒரு உடலில் சமநிலை பெற்று இருக்குது அப்படின்னா, இந்த பத்து சுவாசமும் நடுவில் இருக்க குண்டலினியை மேலே உயர்த்துறதுக்கான ஒரு வேலையை வந்துட்டு ஆரம்பிக்க ஸ்டார்ட் பண்ணிடும். நின்ற பின் நித்தியம் ஆயிரம். இந்த பத்து காற்றும் சமநிலை பெற்று பின்னாடி இருக்க முதுகெலும்பில் நேராக மேலே போகிறப்ப உங்களுக்கு நித்தியம் ஆயிரம், ஆயிரக்கணக்கான, எப்படி சொல்கிறது, ஆயிரக்கு ஆயிரம்ன்றது ஒரு முடிவு பெற்றது, தொள்ளாயிரம்னு சொல்லலாம். தொள்ளாயிரம் இந்த மாதிரி இதெல்லாம், ஏன்னா ஒன்பது வந்துட்டு முடிவில்லாத நம்பர். அந்த மாதிரி தொள்ளாயிரக்கணக்கான சித்துகளும் ச நிகழ்வுகளும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகும் அப்படின்ற வந்துட்டு சொல்கிறாங்க இந்த பாடல் மூலமாக. சரியாக ஷார்ட்டாக சொல்லணும்னா இந்த இந்த பாடலோட தத்துவம், இந்த பத்து பிராணனும் சமநிலையில் செயல்பட்டு வந்தால் குண்டலினி சக்தி எழுந்து உயிர் வந்து சிவத்தோட இணையும் அப்படின்றத வந்துட்டு ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லலாம். இந்த உடலில் இது போக இன்னும் நாற்பத்தொம்போது வகையான வாயுக்கள் இருக்குது. ஆனால் அதை எல்லாம் விட இந்த பத்து தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பத்துக்குள்ளேயே அந்த நாற்பத்தி ஒன்பது வந்துட்டு அடங்கிரும். இப்போ நம்ம முதல்ல இருக்க பிராணன் பற்றி பார்ப்போம். பிராணன், இந்த பிராணன் வாயு செயல்படுற இடம் வந்துட்டு மார்பு, இதயம், நுரையீரல். இந்த இடத்துல இது வந்துட்டு செயல்படுது. நீங்கள் இழுக்கிற காற்று, அதாவது பிராணன், பிராணனாக உள்ளே போகி பிரிந்து மார்புக்கு சென்று இதயத்துக்கு சென்று இதயத்தில் செய்ய வேண்டிய இரத்த ஓட்ட செயல்களை வந்துட்டு சரியான அழுத்தத்தில் அனுப்புது. அது போக நுரையீரலை விரிவடையவும் செய்யுது. இது இந்த உடலுக்கு உயிர் சக்தியை கொடுக்குது. இந்த இந்த வாயுவோட சக்கரம் பார்த்திங்கன்னா அநாகதா சக்கரம். இந்த வாயு கனெக்ட் ஆகிருக்க சக்கரம் பார்த்திங்கன்னா அநாகதா. இது அநாகதா வந்துட்டு டைரெக்டாக வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணும். நீங்கள் உங்களோட உங்களோட உடம்புல இந்த வாயு சமநிலைப்பட்டுச்சு அப்படின்னா, இதை சமநிலைப்படுத்தணும் அப்படின்னா ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செய்யணும். ஆழ்ந்த மூச்சு பயிற்சினா மூச்சை நல்லா உள்ளே இழுத்து வெளியே விடணும். ஒரு அரை மணி நேரம் நீங்கள் டெய்லியும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கூடிய விரைவில் இந்த வாயு வந்துட்டு சமநிலைப்பட்டுரும். இப்போ அடுத்த வாயுவான அபனன் பற்றி பார்ப்போம். அபனன், இந்த அபனன் வாயு பார்த்திங்கன்னா செயல்படுற இடம் வந்துட்டு கீழ் வயிறு. இந்த இடத்துல இது வந்துட்டு கீழ் வயிறு இருக்கிற இடத்துல வந்துட்டு செயல்படுது. இது இது மலப்பாதையில் வந்துட்டு வேலை செய்யுது. நீங்கள் நீங்கள் சாப்பிட்ற உணவு செரித்து அதை வந்துட்டு நம்ம உடலில் இருந்து வெளியேற்ற பணியை வந்துட்டு இந்த வாயு செய்யுது. கழிவு நீக்கம், பிரசவம், உயிர் சக்தி இந்த மாதிரி வெளியேற்றக்கூடிய அனைத்து விஷயங்களையும் வந்துட்டு செய்யுது. உடலில் இருக்க கழிவுகள் வேர்வை வழியாக, மலம் வழியாக, சிறுநீரக பை வழியாக வெளியேற்றக்கூடிய அனைத்து ப வேலைகளையும் வந்துட்டு இந்த அபனன்ற வாயு வந்துட்டு செய்யுது. இது மூலாதார சக்கராவோட தொடர்பில் இருக்கும். இந்த இந்த வா இந்த வாயு, இந்த அபனன்ற வாயு. இந்த அபனன் பார்த்திங்கன்னா சமநிலை பட்டுருச்சு அப்படின்னா மூலாதார மூலாதார சக்கரம் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகும். இதை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா, இந்த வாயுவை நீங்கள் வந்துட்டு சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மூலபந்தம் வந்துட்டு செய்யணும். பிராணாயாமமில் மூலபந்தம் அதை எப்படி செய்கிறது அப்படின்னா, நீங்கள் மூச்சு பயிற்சி செய்யும் போது, பிராணாயாமம் செய்யும்போது மூச்சை உள்ளே இழுக்கும்போது ஆசன வாயுவை சுருக்கிக்கணும். அதாவது நீங்கள் மலம் கழிக்கிற வாயுவை வந்துட்டு உள்ளே இழுக்கும்போது, மூச்சை உள்ளே இழுக்கும்போது சுருக்கிக்கணும். அதே மாதிரி மூச்சை வெளிவிடும்போது விரிவடையணும் அந்த ஆசன வாயுவை. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறது வந்துட்டு மூலபந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆசன வாயுவை சுருக்கி விரித்தல் வந்துட்டு மூலபந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் மேலே ஏற்றி மூலபந்தம் போட்டு திரும்பவும் மூச்சை வெளியே விடுறப்ப விரிக்கா விரிச்சிங்கன்னா ஒரு மூலபந்தம் முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் சுருக்கி விரிக்கிறப்ப உங்களோட விந்து பைகள் வந்துட்டு இயல்பாக இயங்க ஆரம்பிக்கும். விந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாகிரும். ஆசன வாயு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிரும். அது போக இந்த மூலாதார சக்கரம் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக இந்த வாயு வந்துட்டு சமநிலைப்பட்டு மூலாதார சக்கரம் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகும். இப்போ நம்ம அடுத்த வாயு பற்றி பார்க்கலாம். அடுத்த வாயு பார்த்திங்கன்னா சமணன். இந்த சமணன் வாயு செயல்படுற இடம் வந்துட்டு வயிறு, நாபி.
அதாவது ஜீரணம், ஜீரணம் செய்யப்படுகின்ற இடம். இதில் வேலை செய்கிறதான் இதோட இதோட பணி. நீங்கள் ஜீரணம் செய்கிறது எப்படி இருந்தாலும் நெருப்பு எரியணும்னா காற்று அவசியம். அந்த மாதிரி உங்கள் உடலில் இருக்கிற நெருப்பு எரிஞ்சால் தான் செரிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு வந்துட்டு இந்த வாயு வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது, உதவி செய்யுது. ஒரு சாப்பாடு வயிற்றுக்கு வந்த பின் ஜீரணம் அடைந்தால் தான் அந்த சக்தி வந்துட்டு பிற உறுப்புகளுக்கு போகும். அந்த பிற உறுப்புகளுக்கு ஜீரணமடைய செய்கிறதையும் பிற உடுப்பு உறுப்புகளுக்கு சக்தியை கடத்துகிற வேலையும் இந்த சமணன் வாயு வந்துட்டு செய்யுது. எல்லா உறுப்புகளுக்கும் வந்துட்டு சக்திகளை சரியான ஒரு பர்சன்டேஜில் வந்துட்டு பிரித்து அனுப்புது. அப்போ தான் வந்துட்டு நீங்கள் தினமும் செய்கிற வேலைகள் அனைத்து வேலைகளையும் சரியாக செய்ய முடியும். உடலுக்கு சக்தி இருந்தால் தான் நீங்கள் அனைத்து வேலைகளையும் சரியாக செய்ய முடியும். அப்படி இருக்கிறப்ப தான் இந்த சமணன் வாயு என்ன பண்ணுது, உங்களுக்கு நீங்கள் உட்கொள்கிற உணவுகளை செரித்து உறுப்புகளுக்கு சக்திகளை சரியாக விநியோகம் செய்கிற வேலையை வந்துட்டு இது பார்க்குது. இதை சமநிலைப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் பாஸ்திரீக பிராணாயாமம் செய்யணும். அது கொஞ்சம் கஷ்டமானது. ஏன்னா வயிறை உள்ளே இழுத்து வயிறை சுத்தம் பண்ணுற மாதிரியான ஒரு பயிற்சி. நீங்கள் அது குருகள் குரு உங்களுக்குன்னு ஒரு தியானம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி குரு இருப்பாங்க. அந்த குரு கிட்ட கேட்டு கற்றுக்குங்க. ஏன்னா குரு இல்லாமல் இந்த பயிற்சிகளை மேற்கொள்ளாதீங்க. மேற்கொண்டீங்க அப்படின்னா உடல் உபாதைகளும் ஏற்படும். ஏன்னா நீங்கள் சரியாக பண்ணால் ஓகே, அது சரியான விளைவுகளை தரும். தவறாக செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் உபாதைகளை ஏற்படுத்தும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரி பல உபாதைகள். எல்லா பயிற்சிகளையும் ஒரு குருவோட முன்னிலையில் அவர்கிட்ட கற்று அவரோட முன்னிலையில் அவருக்கு அறிவு எட்டி அவரோட அறிவுக்கு எட்டியபடி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நான் சொல்கிற எல்லாமே வந்துட்டு பலனளிக்க ஆரம்பிக்கும். அதுவும் இல்லாமல் இந்த வாயு உங்களுக்கு கனெக்ட் ஆகிருக்க சக்கரம் பார்த்திங்கன்னா மணிப்பூரக சக்கரம். நீங்கள் மணிப்பூரக சக்கரம் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா தியானம் பண்ணியும் ஆக்டிவேட் பண்ணலாம். அது போக இந்த வாயு சமநிலையில் இருந்ததுன்னா தன்னை போல் அதுவே ஆக்டிவேட் ஆகிரும். இப்போ அடுத்த வாயு உதனன் பற்றி பார்ப்போம். இந்த வாயு செயல்படுற இடம் வந்துட்டு தொண்டை, நெற்றி, தலை. பேசுவதற்கு செயல்களை ஞாபகம் வைத்துக்கொள்ள ஆன்மால ஆன்மா வந்துட்டு மேலே உயர்த்த, உண்ட உணவை கீழே வயிறு பகுதிக்கு தள்ளுறது போன்ற செயல்களை வந்துட்டு இந்த இந்த உதனன் வாயு வந்துட்டு செய்யுது. இந்த வாயு வந்துட்டு விசுத்தி சக்கராவோட தொடர்பு கொண்டு இருக்கும். உங்களுக்கு இந்த இந்த வாயு சமநிலைப்பட்டுருச்சு அப்படின்னா விசுத்தி சக்கரா வந்துட்டு ஆக்டிவேட் ஆயிரும். இந்த வாயுவை சமநிலைப்படுத்த உஜ்ஜாயி பிராணாயாமம் வந்துட்டு செய்யணும். அப்படி அதை எப்படி செய்யணும்னு சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. ஏன்னா அது வந்துட்டு வார்த்தைகளில் சொல்ல முடியாது. ஒருத்தர் எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சொன்னால் புரியாது. நீங்கள் அதை நேரடியாக கண்கூட பார்த்தால் மட்டும்தான் வந்துட்டு புரியும். அதனால உங்கள் குருக்கிட்டேயே வந்துட்டு போய் கேட்டு தெரிஞ்சு கற்றுக்கங்க. யாருமே சொல்லித்தர மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் குருக்கிட்ட போயிட்டு ஒரு முக்கியமான இந்த தனியாக இதோட இதோட நேம் மட்டும் சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா சரி ஓகே இந்த மனுஷன் ஏதோ கற்றுக்கணும்னு நினைக்கிறான், அதனால் நம்ம அவனுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா வந்துட்டு எந்த ஒரு உண்மையான குருவாக இருந்தாலும் பண்ணுவாங்க. காசு வந்துட்டு எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்துட்டு கற்றுக் கொடுக்கணுன்றதை வந்துட்டு தான் எதிர்பார்ப்பாங்க. அதனால குருவோட மூலம் மூலமாக போய் நீங்கள் கற்றுக்கங்க. இப்போ அடுத்த வாயுவான வியனன் பற்றி பார்க்கலாம்.
இது முக்கியமான வாயு. இந்த வாயு வந்துட்டு உள்ள உள் முழுக்க இரத்த ஓட்டம், நரம்பு, அதை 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 சத் அதை பற்றி தான் வந்துட்டு இந்த வாயு இருக்கும். இந்த வியனன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழு உடல்லையும் வந்துட்டு வேலை செய்யக்கூடாது, அதாவது ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். ஏன்னா இந்த உடல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இயங்குறதே பார்த்திங்கன்னா நரம்புகளோட கூட்டமைப்புகளால் தான் இயங்குது. அந்த நரம்புகளுக்கே சக்தி கொடுக்கறது பார்த்திங்கன்னா இந்த வியனன் வாயு தான். நரம்புகள் வழியாக அனைத்து உறுப்புகளுக்கும் கனெக்ட் ஆகி அந்த உறுப்புகளில் ரத்தத்தை கரெக்டான அளவில் பாய்த்துறது, அது போக வந்துட்டு உண்ட உறவு உண்டு செரித்த உத உணவுகளை வந்துட்டு சரியான பகுதியில் சரியான விகிதத்தில் அனுப்ப அனுப்புகிற அனுப்புகிற இன்னொரு வாயுக்கிட்டேருந்து வாங்கி அந்த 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 சரியான சக்தியை வந்துட்டு ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நரம்பு வழியாக கடத்துறது இந்த இந்த வியனன் வாயுவோட வேலை. இப்போ அது தெளிவாக சொல்லணும்னா இது முழு இது வந்துட்டு முழு உடலுக்கும் செல்லும். இந்த இந்த அனைத்து உறுப்புகள்லையும் ரத்தத்தை அனுப்புறது, சீரான சீராக அந்த ரத்தத்தை அனுப்புறது இந்த வாயு தான். நரம்புகளை இயக்கிறது அந்த மாதிரியான வேலைகளை வந்துட்டு இது ப பண்ணுது. அது போக இது சகசிரார சக்கரத்தோட தொடர்பில் இருக்கும். ஏன்னா இருக்கிறதுலையே உங்கள் உடம்புலேயே முக்கியமான சக்கரம் வந்து சகசிரார சக்கரம் தான். அந்த சக்கரம் தொடர்ந்தது அப்படின்னா நீங்கள் இந்த இந்த வாழ்க்கையிலேருந்து முற்றுன்ற முற்றுப்புள்ளியை ஆன்மாவுக்கு வச்சு நீங்கள் இந்த சரீரத்தை விட்டு பிரிந்தரலாம். அந்த அளவுக்கு அந்த சகசிரார சக்கரத்தோட பவர் இருக்கும். நீங்கள் இந்த வாயுவை சமநிலைப்படுத்துறது மூலமாக அந்த சகசிரார சக்கரத்தை வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணலாம். இதுக்கு எந்த மாதிரியான பிராணாயாம பயிற்சி பண்ணணும்னா பூரண யோக பிராணாயாமம் வந்துட்டு செய்யணும். அது செஞ்சீங்க அப்படின்னா நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சகசிரார சக்கரம் வந்துட்டு ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும் சமநிலைப்படுத்துகிறப்ப. ஓகேங்களா? நீங்கள் இது போக வந்துட்டு நீங்கள் டெய்லியும் நார்மலாக ஒன் ஹவர் வந்துட்டு யோகா பயிற்சிகள் செஞ்சீங்கனாலே போதும். ஏன்னா உங்கள் உடல் வந்துட்டு சுத்தமாகும், நல்லபடியாக இயங்கும். நீங்கள் வந்துட்டு ஒழுங்கான ஒரு இடத்துல அமைதியாக எண்ணங்களை கட்டுப்படுத்தி உட்கார கற்றுக்கிட்டீங்கன்னாலே போதும், எல்லா வகையான பிரச்சனைகளும் தீர்ந்து உங்கள் உடல் வந்துட்டு சுத்தமடைந்து நோயற்ற வாழ்வை வந்துட்டு வாழ்வீங்க. நார்மலாக ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் பிராணாயாமம் மட்டும் செய்யுங்க போதும். நார்மலாக மூச்சை இடது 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 மூக்கு வழி இடது நாசி வழியாக இழுத்து வலது நாசியில் விட்டு வலது நாசியில் திரும்பவும் இழுத்து இடது நாசியில் நீங்கள் விடுறப்ப உங்களுக்கு நாளடைவில் அதோட எண்ணிக்கைகள் வந்துட்டு அதிகரித்து உங்கள் உடம்புல புத்துணர்ச்சிகளை தந்து இறந்த செல்களை மீண்டும் உருவாக்கி செல்களுக்கான அதிகப்படியான ஆக்சிஜனை வந்துட்டு கொடுத்து செல்கள் அழிவில் இருந்தும் காப்பாற்றும், இறந்த செல்களை புதுப்பிக்கிறதுக்கும் அது உதவும், கழிவுகளையும் வெளியேற்றவும் அது உதவும். நீங்கள் பிராணாயாமம் மட்டும் செஞ்சீங்கன்னா. நீங்கள் எங்கே போய் யாருக்கிட்ட போய் நான் முக்தி அடையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க முதல்ல சொல்கிற பயிற்சி மூச்சு பயிற்சி மட்டும்தான் சொல்லுவாங்க. நீங்கள் நீ மூச்சு பயிற்சி பண்ணு, ஒழுங்காக பண்ணு போதும், நீ முக்தி அடைஞ்சிடலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் பன்னெண்டு வருஷம் பண்ண நீங்கள் பன்னெண்டு வருஷம் ஒரு சித்தர்கிட்ட போய் அவருக்கு பணிவிடைகள் செஞ்சு எந்த ஒரு எந்த ஒரு யோகா இதுலேயும் போயிட்டு பணிவிடைகள் செஞ்சு அவங்களுக்கான சரியான வழியில் போனீங்கன்னா அவங்க கடைசியில் சொல்லிக் கொடுக்குற ஒரே ஒரு செயல் பார்த்திங்கன்னா மூச்சு பயிற்சி மட்டும்தான் சொல்லித் தருவாங்க. அது போக தான் பிற ஆசனங்கள் சொல்லித் தருவாங்க. நீங்கள் மூச்சு பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இயல்பாகவே மூச்சுகள் சமநிலைப்பட்டு ஒவ்வொரு சக்கரங்களாக ஆக்டிவேட் செய்யப்படும். நீங்கள் இதுக்காக டைமெல்லாம் ஒதுக்க வேணாம். ஒன் ஹவர் மட்டும் ஒதுக்குனீங்கன்னா போதும். தினமும் ஒன் ஹவர் நீங்கள் ஒதுக்கி அதில் முப்பது நிமிடம் பிராணாயாமம் செய்ய கற்றுக்கிட்டிங்கன்னா போதும். முப்பது நிமிடம், த்ரீ ஜீரோ முப்பது நிமிடம் நீங்கள் செய்யணும். அதாவது அரை மணி நேரம் நீங்கள் பிராணாயாமம் செஞ்சீங்கன்னா உங்களோட உடலில் இருக்க அனைத்து வாயுக்களும், பத்து வாயுக்கள், முக்கியமான பத்து வாயுக்களும் சமநிலைப்பட்டு ஒவ்வொரு சக்கரங்களாக ஆக்டிவேட் ஆகி நீங்கள் டைரெக்டாக சகசிராரம் போகலாம், இல்லை ஒவ்வொரு சக்கரங்கள் வழியாகவும் போகலாம், இல்லை ஆகினை போய் அதுக்கப்புறமும் போகலாம். அதனால் பிராணாயாமம் செய்யுங்க போதும். உங்களுக்கு நார்மலாகவே இந்த வாயுக்கள் வந்துட்டு சமநிலைப்பட்டுரும். நீங்கள் இதுக்காக தனியாக நான் இந்த பயிற்சி செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் செய்ய செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தினமுமே பிராணாயாமம் செஞ்சீங்க அப்படின்னாலே போதும். இப்போ அடுத்த துணை ஐந்து வாயுக்களை வந்துட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ஆன்ம பயணி. நன்றி, வணக்கம்.